பொன்னிலம் மாதர் ஆசை பொருந்தினர் பொருந்தார் உள்ளம் தன்னில் அந்தரத்தில் ஜீவசாட்சி மாத்திரமாய் நிற்கும் எந்நிலங்களிலும் மிக்க எழுநிலம் அவற்றின் மேலாம் நன்னிலம் மருவும் ஏக நாயகன் பதங்கள் போற்றி. ஈன்று அளித்து அளிக்கும் அளிக்கும் செய்கைக்கு ஏதுவாய் அயனாய் மாலாய் ஆன்ற ஈசனுமாய் தானே அனந்த மூர்த்தியுமாய் நிற்கும் போன்ற முத்தனுமாய் இன்ப புணரி ஆதவனாய் நாளும் தோன்றிய விமல போத சுரூபத்தை பணிகின்றேனே. எவருடைய அருளால் யானே எங்குமாம் பிரம்மம் என்பால் கவருடைய புவனம் எல்லாம் கற்பிதம் என்று அறிந்து சுவருடை வெளிபோல் யான் என் சுரூப சுபாவமானேன். அவருடைய பத்மபாதம் அனுதினமும் பணிகின்றேனே. என்னுடைய மனம் புத்தி இந்திரிய சரீரம் எல்லாம் என்னுடைய அறிவினாலே இரவிமுன் இமமே ஆக்கி என்னுடைய நீயும் நானும் ஏகமென்று ஐக்கியம் செய்ய என்னுடைய குருவாய் தோன்றும் ஈசனை இறைஞ்சினேனே. அந்தமும் நடுவும் இன்றி ஆதியும் இன்றி வான் போல் சந்ததம் ஒளிரும் ஞான சத்குரு பாதம் போற்றி. பந்தமும் வீடும் காட்ட பரந்தநூல் பார்க்க மாட்டா அந்தரும் உணரும் மாறு வத்து தத்துவம் சொல்லுவேனே. படர்ந்த வேதாந்தம் என்னும் பாற்கடல் மொண்டு முன்னூல் குடங்களில் நிறைத்து வைத்தார் குறவர்கள் எல்லாம் காட்சி கடைந்து எடுத்து அளித்தேன் இந்த கைவல்ய நவநீதத்தை. அடைந்தவர் விடைய மண் தின்று அலைவரோ பசியிலாரே. முந்தனை வெங்கடேச முகுந்தனை என ஆட்கொண்ட கர்த்தனை வணங்கிச் சொல்லும் கைவல்ய நவநீதத்தை தத்துவ விளக்கம் என்றும் சந்தேகம் தெளிதல் என்றும் வைத்து இருபடலமாக வகுத்துரைத்து செய்கின்றேனே. நல்லது.
கேவல நிலை தோன்றாமல் கெடுத்தது பஞ்சகோசம். சீவனும் சகத்தும் ஆகி செனித்து விட்சேபம் அன்றோ, ஆவரணம் தானே பால் அனர்த்தம் என்று உரைத்தது ஏதோ, மேவரும் குருவே என்று வினாவிடின் மகனே கேளாய். கேவலம் கேவல நிலை தோன்றாமல் கெடுத்தது பஞ்சகோசம். ஜீவனும் ஜகத்தும் ஆகி ஜனித்த விக்ஷேபம் அன்றோ, ஆவரணம் தானே பால் அனர்த்தம் என்று உரைத்தது ஏதோ, மேவரும் குருவே என்று வினாவிடின் மகனே கேளாய். இப்ப வந்து சீடனுடைய கேள்விக்கு இதுதான், நீ இப்படி யோசிச்சேன்னா அதற்கு இதுதான் பதில்னு இப்ப அந்த அவனுடைய இன்னொரு சந்தேகத்தை இங்க போக்குகிறார். என்ன சந்தேகம்னா, கேவல நிலை தோன்றாமல் கெடுத்தது பஞ்சதோ பஞ்சகோஷம். கேவல நிலை அப்படிங்கிறது மோட்ச நிலை, முக்தி நிலை, இருப்பு நிலை, எல்லாம் வெவ்வேறு சப்தத்துல சொல்றது. கேவலம்னா நம்ம ரொம்ப கேவலமா இருக்கான் பாருன்னு அந்த கேவலம் கிடையாது. இந்த கேவலம் வந்து உயர்ந்த கேவலம். அந்த கேவலத்தை நம்ம சாதாரணமா சொசைட்டில யூஸ் பண்ணக்கூடிய அந்த வார்த்தையை இங்க கொண்டு வந்துடக்கூடாது. அது இதுக்கு அர்த்தம் இல்லை. கேவலம் என்பது மோட்ச வடிவானது, எதையும் சார்ந்திராமல் எதோடும் ஒட்டாமல் எது அதுவாக இருக்கிறதோ அதைத்தான் கேவலம், கேவல நிலை, அந்த நிலை அதை தான் சொல்றது.
தோன்றாமல் அந்த நிலையிலே நான் இல்லாமல் என்னை வந்து நிலை கொழிய வைத்து வேற ஒன்றாக மாத்துனது எதுன்னா பஞ்சகோஷம் தான். பஞ்சகோஷம் எது? அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம். இந்த அஞ்சு கோஷமும் எதனால உற்பத்தியானது? விக்ஷேபத்தினாலதான் உற்பத்தி ஆனது. புரியுதுங்களா? விக்ஷேபத்தினால தானே எல்லாமே உருவாகுது. கற்பனை பண்றோம், அடுத்து சரீரம் எல்லாமே அதுல கற்பனை பண்றதுக்கு அதானே ரீசன். அப்ப இந்த அஞ்சு கோஷம் தான் என்னோட உண்மையான என்னுடைய சொரூபத்தை, என்னுடைய கேவல நிலைய, என்னோட சச்சிதானந்த நிலைய, என்னுடைய ஆத்ம நிலைய, என்னோட பிரம்ம நிலைய, இல்ல நான் என்ற என்னோட சொரூபத்தை என்னை அடைய விடாமல் அல்லது எனக்கு அறிய விடாமல் தடுத்தது எது என்றால் விக்ஷேப சக்தியான இந்த பஞ்சகோஷம். அன்னத்தினால் உருவானது அன்னமய கோஷம், மனதுக்கு அடிப்படையானது பிராணம், மனம், விஞ்ஞானமய புத்தி, ஆனந்தமய கோஷம் காரண சரீரம். சோ காரண சரீரம், சூட்சம சரீரம், ஸ்தூல சரீரத்துக்கு உண்டான ஐந்து வகையான கோஷங்கள். கோஷம் என்றால் என்ன? உரை, மறைப்பது. அப்ப இந்த ஆஹ் கோஷமானதுதான் என்னுடைய ஞானத்துக்கு தடை, அதுதான் டிஸ்டர்பன்ஸ். இந்த வெளியில இருக்கக்கூடிய உலகத்தின் மேல இருக்க பற்று தானே எனக்கு பிரச்சனை, உலகத்து மேல இருக்க ஆசை தானே பிரச்சனை, என்னோட குடும்பம் தானே பிரச்சனை, என்னுடைய உடம்பு இதுல நான் போய் போய் இதுலயே உளுந்து உளுந்து ஓடிக்கிட்டே இருக்கிறேன், இதுதான் என்னுடைய உண்மையான பிரச்சனையே தானே. ஆனா ஜீவனும் ஜகத்தும் ஆகி ஜனித்த விட்சேபம் அன்றோ. ஜீவன் ஜகத்து இதெல்லாம் வெளிப்படுறதுக்கு காரணமே இதுதானே, விக்ஷேபம் தானே. விக்ஷேபம் ஆகலைன்னா இந்த உலகம் எப்படி வந்திருக்கும்? நமக்கு சரீரம் எப்படி வந்திருக்கும்? வந்திருக்காது இல்ல. சூட்சம சரீரமோ ஸ்தூல சரீரமோ வர்றதுக்கே இந்த விக்ஷேபம் தானே காரணம். ஸ்தூல பிரபஞ்சமும் காரிய பிரபஞ்சமான சூட்சம ஸ்தூல பிரபஞ்சம் உருவாகிறதுக்கும் காரணம் எது? விக்ஷேபம் தானே. அப்ப விக்ஷேபம் தானே மெயின் எனிமி, அவன் தானே மூளை நமக்கு எதிரி, அதை தானே விடணும். இந்த உலகத்தை வந்து பற்றுதலட்டு இதை விட்டு இதுல இருக்கக்கூடிய பந்தத்தை விட்டா தானே மோட்சம், அதுதானே உண்மை. நீங்க என்ன சொல்றீங்க? ஆவரணம் தானே பால் அனர்த்தம். நீங்க அதை விட்டுட்டு இந்த ஆவரண சக்தியான மறைக்கக்கூடிய சக்தி தானே இருக்கிறதுலே ரொம்ப மோசமானதுன்னு சொல்றீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் விக்ஷேப சக்தி தான் காரணம், அதுதான் எல்லாத்தையும் என்ன மய, அதுதான் என்ன பண்ணுது, வெளியே கொண்டு போய் என்னை விட்டுடுது. இவ்வளவு பிரச்சனைக்கும் இந்த உடம்பு இந்த உலகம் தானே காரணம். அதை விட்டுட்டு மறைக்கிற ஒன்னா போய் நீங்க சொல்றீங்களே, ஆவரணம் தானே பால் அனர்த்தம் என்று உரைத்தது ஏதோ. நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? உன்னோட பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணம் ஆவரணம்னு சொல்ல வர்றீங்க. நான் என்ன நினைக்கிறேன், என்னோட பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம் இந்த விக்ஷேபம்னு நினைக்கிறேன். இந்த உலகம், இந்த உடம்பு, சூட்சமம் ஸ்தூலம், இந்த வெளிப்பட்டது அனைத்தும் தான், அதுதான் ரீசன் நான் சொல்றேன். அதனாலதான் எனக்கு துக்கம் வருது, கரெக்டா இல்லையா? அதனாலதான் எனக்கு சுகம் வருது. வெளியில இருக்கக்கூடியதுனாலதான் எனக்கு சுக துக்கமே வருது. அதை விட்டுட்டு நீங்க இந்த மறைக்கிறத போய், இது மறைச்சிருச்சுங்கிறத போய் இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதுதான் நம்மளுடைய சம்சாரத்துக்கு காரணம்னு சொல்ல வர்றீங்கன்னா எனக்கு புரியல.
அப்படின்னு சீடனே நீ கேட்பாயானால், அதுதான் சொல்றாரு. அதுக்கு நான் பதில் சொல்றேங்கிற மாதிரி வர்றார். மேவரும் குருவே என்று வினாவிடின் மகனே கேளாய். இப்படி உனக்கு ஒரு சந்தேகம் வந்தா அதற்கு நான் என்ன பண்ண போறேன், பதில் கொடுக்கிறேன். என்ன அர்த்தம்னு பாருங்க, படிக்கிறேன். ஜீவ பிரம்ம ஐக்கிய நிலையை விளங்காவாறு மறைத்து கெடுத்தது அன்னமயம் முதலியான பஞ்ச கோஷங்கள். நான் பிரம்மமா இருக்கிறேன், நான் ஜீவ நான் வந்து சைத்தன்ய சொரூபம்னு என்னை மறைச்சு என்னை கெடுத்தது இந்த அஞ்சு கோஷம் தான், விக்ஷேபம் தான். அவற்றின் அபிமானியான ஜீவனும் ஆகாயம் முதலிய ஜகத்துக்கு உண்டான விக்ஷேபம் சக்தி அல்லவா இதற்கு காரணம். அங்கனம் கொடியதாய் உள்ள விக்ஷேப சக்தியை நிந்தியாது. அப்படி எல்லாத்துக்கும் ரூட் காசா இருக்கிற பிரச்சனைக்கு மூல கர்த்தாவா இருக்கிற விக்ஷேபத்தை விட்டுட்டு அதை நீங்க நிந்தனம் பண்ணாம அதை பத்தி ஒதுக்கிறத விட்டுட்டு நிந்தியாது. ஆவரண சக்தி தானே ஜீவர்கள் உள்ளத்து உணர்விழி குருடாம் வண்ணம் மறைத்து பாழாக்கின்றது. அதை விட்டுட்டு நீங்க ஆவரண சக்தி தான், நம்ம ஏற்கனவே ஒரு பாட்டுல படிச்சோம் பாத்தீங்களா, உணர்விழி குருடா வண்ணம், நம்ம உணர்வை அதுல இருக்கக்கூடிய பிரகாசத்தை, அறிவு பிரகாசத்தை மறைத்து குருடாக்கி விடுகிறது, ஞான திருஷ்டியை குருடாக்கி விடுது அப்படின்னு நீங்க சொல்றீங்களே. உணர்வு வெளி குருடா வண்ணம் மறைத்து பாழாக்கிற்று என்றும் ஊன்றிய பவவியாதி உண்டாகும் உபாதி என்றும். அடுத்தது அதே சொல்றாருல போன பாட்டுல, பிறவி பிறவியா நாம பிறந்து இறந்து இந்த துக்கத்தை அனுபவிக்கிறது, இந்த வியாதிக்கு காரணமே இந்த ஆவரணம் தான் நீங்க சொல்றீங்க, இந்த உபாதி ஆகிய ஆவரணம் தான் சொல்றீங்க, இது எனக்கு புரியல என்று அதனை வெறுத்து கூறிய காரணம் என்னவோ. நீங்க ஏன் ஆவரணத்தின் மேல இவ்வளவு வெறுப்பா இருக்கிறீங்க, ஏன் ஆவரணத்து மேல இவ்வளவு பாயிண்ட் அவுட் அதுதான் பிரச்சனைன்னு சொல்றீங்க? எனக்கு பொறுத்த வரைக்கும் விக்ஷேபம் தான் பிரச்சனையா தோணுது. கிடைத்தற்கரிய குருவே என்று கேட்கில், இப்படி நீ கேட்டேனா சீடனே மைந்தனே, அதற்கு விளக்கம் சொல்லுகிறேன் கேள் அப்படின்னு என்ன பண்றாரு, ஏன் ஆவரண சக்தி இவ்வளவு மோசமானது, விக்ஷேப சக்தி மோசம் கிடையாது அப்படிங்கிறத அடுத்த பாடல் மூலியமா நமக்கு என்ன பண்ண போறாரு, விளக்கி கூற போகின்றார். நல்லது.